ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number ten, shloka number twelve, द्वादश श्लोकः. अर्जुन उवाच, परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவமஜம் விபும். ஒரே ஒரு பதச்சேதம், ஆதிதேவமஜம், ஆதிதேவம் ப்ளஸ் அஜம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எடுத்தோன்னு ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிங்கோ. கிருஷ்ணா அப்படின்னு, கிருஷ்ணா பவான் நீ பரம் மேலான பிரம்ம பிரம்மம் பரம் மேலான தாம இருப்பிடம் பரமம் மேலான பவித்ரம் புனித பொருள் சாஷ் சாஸ்வதம் நிலையானவன் திவ்யம் ஒளிமயமான புருஷம் இறைவன் ஆதி தேவம் முழு முதற் கடவுள் அஜம் பிறப்பற்றவன் விபும் எங்கும் நிறைந்தவன். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா அர்ஜுனன் சொல்கிறார் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா நீ மேலான பிரம்மம், நீ மேலான இருப்பிடம், நீ மேலான புனித பொருள், நீ நிலையானவன், நீ ஒளிமயமான இறைவன், நீ முழுமுதற் கடவுள், நீ பிறப்பற்றவன், நீ எங்கும் நிறைந்தவன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் இருக்குது, லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.